33 பேர் தான். இல்லை, அவங்களுக்கு வேற என்ன எக்கனாமிக்கல் சப்போர்ட் என்ன கொடுக்குறீங்க அடிஷன் டு?
நம்ம
ஏன்னா இது வந்து வயபிளா எக்கனாமிக்கலி?
ஓரளவு போய்கிட்டு இருக்குங்க சார்.
வேலை செய்றீங்க? 34 பேர் தான். இங்க என்ன வேலை செய்றீங்களா? சம்பளம் எவ்வளவு கொடுக்குறாங்க உங்களுக்கு? பீஸ் ரேட்டா? நாலு தான் செய்றீங்க. ஓகே. முன்னாடி எல்லாம் எவ்வளோ கொடுத்துட்டு இருந்தாங்க? நீங்க சேரும்போது 30 வருஷம் ஆச்சு இல்லையா?
முன்னாடிலாம் கொஞ்சம் இல்லை சார், முன்னாடிலாம் கம்மி தான். இப்போ ஒரு 10 வருஷமாக ஓரளவு வருஷத்துக்கு வருஷம் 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 10% 12%
ஆ, இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. சரி.
12%.
இப்போ நீங்க பண்றது எல்லாமே சேல்ஸ் ஆயிருக்கா?
இப்போ நவடேஸ் ரொம்ப புதுசாக புதுசாக செஞ்சு அப்படிங்கும்போது
ஓகே, இந்த பூட்டு தான்.
ஒவ்வொரு பூட்டும்.
ஐயா சென்னை நாளைக்கு வர்றாரு, அங்கே வர்றாரு.
ஓகே ஓகே.
ம்.
சரி. இதுல என்ன டிஃபிகல்டிஸ் ஐயா இருக்கும் நார்மலா செய்யற பூட்டுக்கும்?
100 வீட்டுக்கு ஒன்றுக்கு ஒன்று சாவி சார். இதான் சார் வரணும்.
சரி.
அந்த லீவரு இது வந்து எங்கேப்பா சரி எங்கே வந்து இது வந்து இந்த கீழே மேலே இருந்து வருது சார்.
ஆ, சரி.
ஃபுல்லாகவே மேலே இருந்து வரும். இது 4, இது வந்து கீழே இருந்து போதுங்களா?
ம்.
இதான் வசம்.
சரி சரி.
இது வந்து 1, இது வந்து மேலே கம்மியாக கீழே வந்து அதிகமாக இருக்குல்ல, இதுதான் நம்பர்.
ஓகே ஓகே. சரி சரி.
இது வந்து இது வந்து கீழே அது கம்மியாக இருக்குது, மேலே அதிகம். 3 நம்பர். இப்படி போட்டு 6 லீவர் போட்டு ஒன்றுக்கு ஒன்று காடி ஏற்றணும் சார்.
ஓகே. ஸோ இந்த உள்ள இருக்கிற இதை பொறுத்து தான் சாவி திறக்குமா?
இதே சார் லீவர், லீவர்.
இதுதான் லிவர்.
ஆமாம், அதான் லீவரு. காடி சில பேர் இங்கிலீஷில் பல்லும் இதான் சார்.
ஆ,
நாங்கள் அதுக்கு தக்கன
இதை வச்சு தான் பூட்டு வந்து எத்தனை பூட்டு திறக்கணும் அப்படிங்கிறது வந்து.
ஆமாம், 100 வீட்டுக்கு ஒன்று ஒன்று தான் சார்.
இது ஒரு மாதிரி
ஆமாம், உங்கள் நாலுமே 4 சைஸாக இருக்குது சார். இந்த நாலுமே 4 சைஸாக தான் இருக்குது. போட்ட ஒன்று போய் இப்படி போட்டால் தான் வாயில் பிளேயரில் அடிச்சா தான் அது இதாகும்.
இந்த மெட்டீரியல்ஸ்லாம் நீங்கள் எங்கேருந்து கொண்டு வந்து தருவீங்க?
இந்த கூட வந்து அருணாச்சலம்
ஓ, அனுப்பிச்சாரா?
ஆமாங்க.
ஓகே.
இந்த மேல இருக்கிற ஷீட்டு, இந்த கீழே இருக்கிற ஷீட் எல்லாமே நம்மளே வந்து கட் பண்ணிட்டு இருக்கோம் சார். மிஷினரி பின்னாடி இருக்கு, அது
இப்பயும்
என்ன பண்ணுறது வாங்கிட்டு தான் சார்.
பண்ணிட்டு இருக்கோம்.
இன்னும் அந்த கேட்டில் அவங்க
ஆமாங்க.
இது ரெண்டையும் வச்சு தான் இது.
ரெண்டையும்.
அதுதான் சார்.
இது இந்த பக்கம்
இது ரெண்டு பக்கமே வேலை செய்யும் சார். ஒவ்வொரு பக்கத்துலையும் ஒவ்வொரு போட்டு லீவர் 12 லீவர் அதில் வேலை செய்யும்.
12 லீவரா?
இல்லை, ஒரு பக்கத்துக்கு 6 மொத்தம்.
6 லீவர்.
இந்த ஜாயிண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுறது.
Okay okay. இருக்கு.
ரெண்டு செட்டு கொடுத்துருவோம் சார். ரெண்டு பேருக்கிட்ட 2 அதில் ஒன்று அதில் ஒன்று, யாரும் ஒரு ஆள் 4 சாரி. மற்ற வீட்டுக்கெல்லாம் 2 சாரி.
ப்ரொடக்ஷன் கிடையாதுங்க சார், நம்மளுக்கு மட்டும்தான்.
திருப்பி ஓப்பன் பண்ணி தான் பார்க்கணும்.
இதான் காட்டுவோம். நவத்தால் போட்டு இது மேலே வந்து நம்ம பாடி இது போல் பாடி இருக்கா சார். அது ஒரே கவர் மட்டும் போட்டுருக்கோம்.
இந்த ஒரே பீஸ்
ஒரு பாக்ஸாக உள்ள
ஒரே பீஸை பாக்ஸ் பண்ணி
இதை வச்சுட்டு மேலே
பாக்ஸ்
அப்படியே போட்டாங்க சார்.
போட்டு சீல் பண்ணிடுறாங்க.
கவர் பண்ணிடுற மாதிரி தான் இருக்கும். இது நம்மளது வந்து என்டையராக எல்லாமே அசம்பிள்
ஆமாம் சார், என்டையராக வந்து பார்க்கணும். அதில் பார்த்தீங்கன்னா சார் ஒரே மேடாக வருங்க சார். நம்ம ரெடிமேட் ஷர்ட்டில் ஒரே சைஸு போடுற மாதிரி அது ஒரே மேடாக தான் போகும் சார். அப்போ ஒவ்வொரு பூட்டுக்கும் அந்த சாவி எல்லா சாவியுமே சேரும்.
சரி,
ஆனால் நம்ம இதில் அப்படி இண்டிவிஜுவலாக செய்யும்போது இந்த சாவி அதுக்கு சேராது.
வெளியே
ஓகே. ஏன் நீங்க
அவர் நானும் ஒரே வயசு,
ஒரே ஒன்றா வந்தீங்களா?
82 வருஷம் சார் காலேஜ்.
சரி சரி. இவரு சின்ன வயசுல இருந்து இருக்காரு. பாக்குறதுக்கு ரொம்ப சின்ன வயசுல தெரியுது. எவ்வளோ வருஷம் நீங்களே இவங்க சேர்த்தா எல்லாரும் 89 87 வருஷமா 9 வருஷம். வயசு 80 ஆகுதுன்னா 82 எண்பத்தி
நான் 82 லாஸ்ட் சார்.
சரி, 82ல லாஸ்ட்.
9ஆம் மாதம்.
சரி, உங்களுக்கு வேற என்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் என்ன இருக்கு? ஏதாவது இருக்கா? வேற வேலை இருக்குங்களா?
இது ஒர்க் ஃபெசிலிட்டி இருக்கு சார். அதனால இவங்க வந்து.
அதுதான் சார் பிராசிட் இதான் சார் இந்த லாக் சின்ன பூட் பார்த்துக்கோங்க சார்.
இதெல்லாமே இந்த பிராஸ் ஷீட் தான். ஆமா, இது ஒவ்வொன்றுக்கும் மாறுமா?
இதான் லாக். இல்லை சார், மாறாது.
சேம் தான்.
இது வந்து இந்த சாரமாக பார்த்தீங்க சார், அந்த இதுக்கு வரும்
ஆமா, சதுர பூட்டுக்கு ஒரே மாதிரி இருக்கும்
ஆமாம், இல்லை ஆமாம், சாரப்பொடுக்கு எல்லாமே அந்த போட்டுக்கு வேறு மாதிரி.
பூரா ஒரு ஐட்டமாக இருக்கும். அவங்க மாற்றணும்.
எல்லாமே. இப்போ
அதுக்கு
ஓகே,
இதே மாதிரி ரவுண்ட்
இதெல்லாம் மார்க்கிங் பண்ணி வச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்
அடிச்சு ஓ, அதை அப்படியே இது பண்ணிடுறது.
ஆமாம்.
சரி, இவ்வளோ பில்டிங்ஸ் இருக்கு.
ஆமாம் சார். ஆஃபீஸ் இது வந்து கிளாஸ் ரூம் சார்.
ஆ ஓகே.
கீழே மூணு வந்து first
என்ன என்ன பர்பஸ்க்குலாம் யார் என்ன கம்பெனிஸ்லாம் வராங்க?
full manufacturing sir, automobile industry sir.
ah, இல்லை Companies பேர்
கம்பெனிஸ் வந்து சார் இப்போ நமக்கு இந்த ஃபெனர் வராங்க சார்.
பென்னர் வராங்களா? சரி,
ஃபெனர் வராங்க. அது கோயம்புத்தூர்லேருந்து எல்ஜி.
நல்ல கேம்பஸ் தான். நாங்கள் ஐடிஐயில் கூட இவ்வளோ இன்ஃப்ரா.
வருஷமாக ஆக்டிவாக பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
ரெகுலராக வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிளாஸ் எடுப்போம். இப்போ என்ன ட்ரெண்ட் இருக்குது கேம்பஸ் இன்டர்வியூ எங்கள் சீனியர்ஸே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய எடுத்துக்கிறோம்.
ம் ம் ஓகே Okay okay.
பண்ணுறதுக்காக இதை சேர்த்து டெவலப் பண்ணுறோம்.
அங்கே உள்ளவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குற பர்பஸ் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க.
அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறதுக்காக ஆரம்பிச்சோம்.
சரி,
அதுக்கப்புறம் டிப்ளமோ கோர்ஸ் பண்ணாங்க.
கார்க் இண்டஸ்ட்ரி என்ன?